விருந்தினர் பக்கம்ல இன்னைக்கு யார் கெஸ்ட் அப்படின்றத சொல்லிடலாமா?
கண்டிப்பா.
தமிழ் சினிமாவில் சமீபத்தில் வெளியாகி அனைவரது கவனத்தையும் ஈர்த்த ஜமா படத்தின் இயக்குனர் மற்றும் நடிகர் திரு பாரி இளவழகன் அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
Let's welcome actor cum director Pari Ilavazhagan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கோம் சார்.
நல்லா இருக்கு சார்.
ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் சார். ஏன்னா ஜமா படம் வந்து சூப்பரா போயிட்டு இருக்கு தியேட்டர்லலாம். எவ்வளோ ஹாப்பியா இருக்கு சார் ஒரு டைரக்டரா ஒரு ஆக்டரா உங்களுக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்காக தானே இவ்வளோ வருஷ தவம்னு கூட சொல்லலாம். ஏன்னா இப்படி மக்கள்கிட்ட நம்ம போய் நம்ம விஷயத்தை ப்ரெசென்ட் பண்ணணும். இந்த 11 வருஷ சினிமா வாழ்க்கையில் வந்து பல முறை தியேட்டரில் போய் நம்ம பல படங்களை பார்த்து ரசிச்சிருப்போம், கைத்தட்டிருப்போம். என்னதான் ரசித்தாலும் எண்ட் ஆஃப் the டே நமக்கு அதை பார்க்கும்போது ச்சே, இப்படி நம்ம ஒரு படம் ஒரு நாள் வந்துடாதா, நம்மளோட பேர் வந்து திரையில ரிட்டன் அண்ட் டைரக்டர் அப்படின்னு வந்துடாதான்னு சொல்லி ஒரு பல கனவுகளோடு இருந்த ஆள் தான். அது நடக்கும்போது அது இன்னும் சரியாக மக்கள்கிட்ட ரிசீவ் பண்ணிக்கப்படுது, மக்கள்கிட்ட வரவேற்பு பெறுதுன்னும் போது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
Okay.
Super sir.
So முதல் படம் இவ்வளோ நாள் ஒரு கஷ்டப்பட்டிருக்கீங்க, டைரக்டராக இருக்கீங்க. ஸோ உங்களை நீங்களே இதில் ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும் ஆஸ் அன் ஆக்டர் அப்படின்ற அந்த ஒரு ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குல்ல, அது எங்கே நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து டிக் பண்ணீங்க?
ஆக்சுவலி நீங்கள் அதை அப்படியே ரிவர்ஸ் பண்ணலாம்.
ஓகே.
நான் ரிஸ்பெக்டராக யோசிச்சது வந்து டைரக்ஷன் தான்.
ஓகே
ஓ
ஏன்னா நான் வந்து முதல்ல நடிகனாகணும் அப்படின்ட்டு தான் உள்ளே வந்தேன். நடிகனாகணும்னு வந்து மைம் கோபி அண்ணா கிட்ட நடிப்பு கற்றுக்கிட்டு அப்படி தான் என்னோட பயணம், திரைப்பயணம்ங்கிறது வந்து ஆரம்பிச்சது. சின்ன சின்னதாக இந்த 11 வருடங்களில் நிறைய ரோல்ஸ் வந்து பண்ணிட்டே இருந்தேன். சரி, நமக்கு ஒரு பிரேக் த்ரூ ரோல் வந்து கிடைக்கலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது தான் வந்து நமக்கு நாமே ஒரு விஷயங்களை உருவாக்கிப்போம் அப்படின்னு சொல்லி எழுத ஆரம்பித்தது தான் இந்த கதை.
ஓகே
இதை எழுத ஆரம்பித்த உடனே இது எங்களோட ஊர் வாழ்வியலை பற்றி எழுதின கதைன்றதுனால இன்னொருத்தர் வந்து நம்ம யாருக்கிட்டனா நண்பர்கள்கிட்ட கொடுத்து டைரக்ட் பண்ணால் இந்த வாழ்வியல் தெரியாத ஆளாக இருந்தால் இது சரியாக ப்ரெசென்ட் பண்ண முடியாதுன்றது இல்லைங்களா. இது கிட்டத்தட்ட ஒரு பதிவு தான். தெருக்கூத்தை பற்றி பண்ணும்போது எந்த வித தப்பும் நடந்துடக்கூடாது அப்படின்னும் போது டைரக்ஷன் பண்ணணும், இந்த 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 பொறுப்பையும் சேர்ந்து நம்ம எடுத்துப்போம் அப்படின்றது. இன்னொன்று, என்னோட ஷார்ட் ஃபிலிம் டைம்ஸ்லாம் நானே டைரக்ட் பண்ணி நடித்ததுனால அது ஒரு பெரிய பேர்டனாகவும் தெரியல. இந்த ப்ராசஸ் ஆக்சுவல் ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் பண்ணேங்க, பெரிய கஷ்டமாக தெரியல.
ஓகே
ஓகே சரி. இன்னைக்கு வந்து தமிழ் சினிமாவே ஒரு கமர்ஷியல் நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படி இருக்கும்பொழுது வந்து எல்லா படங்கள்லையும் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கணும், அடிதடி இருக்கணும், அந்த மாதிரி மக்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களோ அப்படின்னு இருக்கும் பொழுது ஜமா மாதிரி படத்தை வந்து மக்கள் கொண்டாடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு எங்க இருந்து வந்தது சார்?
முதல்ல வந்து கமர்ஷியலை நம்ம எப்படி டிஃபைன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் இருக்குங்க. ஒருத்தருக்கு கமர்ஷியல் வந்து ஒரு ஒரு மாதிரி. இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் கமர்ஷியல் எப்படின்னா ஆடியன்ஸை என்கேஜ் பண்ணிச்சுன்னா அந்த படம் கமர்ஷியல் ஃபிலிம்.
கண்டிப்பா.
இப்போ ஐ மீன் ஆடியன்ஸுங்கிறது வந்து காமன் ஆடியன்ஸ், ஒரு பெரிய குரூப் ஆஃப் பீப்புளை வந்து அவங்கள 2 மணி நேரம் இல்லை 2.5 மணி நேரம் இப்போ உள்ளே உட்கார வைக்கிறோன்னா அவங்கள எதுவுமே யோசிக்க விடாமல் அந்த திரையில கட்டி போட்டுச்சுன்னா அதுதான் கமர்ஷியல் ஃபிலிம். இப்போ vetrimaaran சார் எடுக்கிறதும் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பல கதைகள் சார்ந்த மண் சார்ந்த கதைகள் எடுத்தாலும் அது எவ்வளோக்கு எவ்வளோ கமர்ஷியலான ஒரு ஃபார்மெட்டில் மக்கள்கிட்ட கொடுக்க முடியுமோ கொடுத்துட்டு இருக்காரு. அது வந்து எனக்கு இந்த ஜமாலை வந்து நான் முதல்ல எடுத்த முடிவே அப்படிதான். தெருக்கூத்தை பற்றி சொல்லும்போது இதை முதல்ல அவங்க புரிஞ்சுக்கிறது, ஐயோ ஒரு ஆர்ட் ஃபார்ம் பற்றி கதை அப்படின்னா ரொம்ப ஸ்லோவாக அந்த உலகத்துக்குள்ளே டீப் டைவ்னா போகிற ஒரு கதையாக இருக்கும் அப்படின்னு. பட் என்னதான் அந்த உலகத்துக்குள்ளே அந்த கதை இருந்தாலும் இதை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம ஆடியன்ஸ் ரசிக்கிற மாதிரி கொண்டு வர முடியும் அப்படிங்கிற ஒரு ஃபேக்டர் தான். அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட இந்த கோவிட்ல வந்து நம்ம தமிழ் மக்கள் படம் பார்க்குற விதம் வந்து பயங்கரமாக மாறிடுச்சு. உலக சினிமாக்களை வந்து நிறையா பார்க்க ஆரம்பிச்சதுனால மலையாள சினிமாக்களை வந்து பயங்கரமாக ரசிக்க ஆரம்பிச்சாங்க, which is content orient films. அப்படி பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து குட் நைட் மாதிரி படங்கள், தாடா, அதுக்கப்புறம் அயோத்தி, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து ஒரு பெரிய வெற்றி வந்து அடைஞ்சது. அது ஒரு பெரிய நம்பிக்கை கொடுத்துச்சு. சரி ஓகே, நம்ம ஆடியன்ஸு நம்ம தான் வந்து தமிழ் சினிமால தான் முன்னாடி நல்லா அழகான கண்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ்லாம் எடுத்துட்டு இருந்தோம். இந்த மாதிரி கதைகள் தான் எடுத்துட்டு இருந்தோம். நடுவில் தான் நம்ம வேற மாதிரி ஒரு வெஸ்டர்னாக போயிட்டோம். இதுதான் நம்ம தமிழ் இது. இப்போ நான் சொல்லும்போது இதை நான் ஏதோ பயங்கரமா எடுத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க, ஆனால் இதுதான் தமிழ் சினிமா. அப்படிதான் நான் நினைச்சு இந்த கதையை எடுத்தேங்க.
ஓகே.
ஓகே. சார், நீங்க வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது நைட் 12 மணிக்கு எல்லார் வீட்டு கதவையும் தட்டுனீங்களாமே, என்ன ரீசனுக்காக சார்?
அது படத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு சீக்வன்ஸ், ப்ரீ கிளைமேக்ஸ் சீக்வன்ஸ் ஒன்று இருக்கு. அந்த சீக்வன்ஸ் வந்து ஒரு கூத்து பேஸ் பண்ண ஒன்று. அந்த கூத்து சீக்வன்ஸுக்கு வந்து சேத்தன் சார் வந்து ஒரு கர்ணன் கெட்டப் பண்ணோம். அது ரொம்ப கஷ்டமான ஒன்று. ஏன்னா அந்த கிரீடம் போடுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த கிரீடம் நீங்கள் போட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துல உங்களுக்கு வாந்தி மயக்கெல்லாம் கூட வந்துடும். அந்த அளவுக்கு இறுக்கி கட்டுவாங்க அதை.
ஆ.
கிட்டத்தட்ட இந்த போர்ஷனே நமக்கு உள்ள அழுந்துற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். 32 கட்டு நம்ம உடம்பு ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நம்மளை இறுக்கி ஒரு இப்படி வச்ச மாதிரி இருக்கும். அந்த கெட்டப் சார் போட்டார். நானும் குந்தி வேஷம் அந்த இதெல்லாம் போட்டோம். போட்டு முடிச்சோடனே ஃபுல் மழை. என்னடா இப்போதான் இப்போ, ஏன்னா ஒரு ஒரு மேக்கப் போடுறதுக்குமே 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆகும். அவ்வளோ பெரிய ப்ராசஸ்.
வா.
இப்போ அதை கலைக்கிறதுக்குமே 1 மணி நேரம் ஆகும். அது இல்லாமல் சேத்தன் சாருக்கு வந்து அதை தாண்டா டேட் வேற இல்லை. அவர் வந்து விடுதலை பார்ட் 2க்கு போக வேண்டிய ஒரு கட்டாயம்.
ம்.
என்ன பண்ணுறது, நாங்களும் மழை நிற்கும் நிற்கும் நிற்கும்னு பார்த்தோம்னா 12 மணி ஆயிடுச்சு. இந்த நாங்கள் சின்ன பட்ஜெட் படங்கள் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து நாங்கள் பெரிய ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் இல்லாமல் கிராமத்து மக்களே வந்து கூத்துன்னு சொன்னாலே அதுக்கான ரசிகர்கள் வந்து எப்பயுமே உட்காந்துருவாங்க. அதை எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக கூட்டத்தை எடுத்துட்டு மற்ற விஷயங்களை எடுக்க முடியுமோ அப்படி பண்ணுவோம். அப்படி கூட்டத்தை எடுத்துலாம்னு வச்சுருந்தவங்களாம் மழையில வீட்டுக்கு போயிட்டாங்க. ராத்திரி 12 மணி ஆயிடுச்சு. மழை லேசாக விட ஆரம்பிச்சுன்னு சரி எப்படினாலும் எடுத்தாகணுமே என்ன பண்ணுறது அப்படின்னும் போது ஃப்ரண்டல், அதாவது முன்னாடி இருக்கிறது மட்டும் எடுத்துரும், க்ரௌடு இல்லாத இந்த போர்ஷன்ஸ் மட்டும் எடுத்துடலாம், இதுக்கு ஒரு 10-20 பேர் மட்டும் முன்னாடி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு யோசனை இருந்தது. அப்புறம் தான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி, எப்படின்னு எல்லார் வீட்லேயும் போய் கதவு தட்டி நம்ம சொந்தக்காரங்க ஒரு 20 பேர் எழுப்பி கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி, அப்புறம் எல்லார் வீட்லேயும் போய் கதவு தட்டி என்னை பயங்கரமாக திட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் எனக்காக எந்த வித எவ்வளோ உள்ளுக்குள்ளே இருந்தாலும் எந்த எதையுமே மனசில் காட்டிக்காம, நம்பூர் பையன் படம் பண்ணுறான், அவனுக்கு நம்ம பண்ணாமல் யார் பண்ணுறது அப்படின்னு எனக்காக வந்த அந்த பெண்கள்லாம் வந்து என்றைக்குமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அதில் இன்னொரு பயங்கர சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்தது அங்கே ஷூட்டிங்கில். என்னன்னா, ஒரு கல்யாண சீக்வன்ஸ் ஒன்று, அந்த சீக்வன்ஸ் நடக்குது. அந்த சீக்வன்ஸ் நாங்கள் அன்னைக்கு எடுக்கிறோம். அன்னைக்கு எடுக்கும்போது நான் வந்து அதுக்கு முன்னாடி இந்த வேற எதுக்குமே எனக்கு கூச்சமே இருந்ததே கிடையாது. அந்த ஒரு சீன்ல ஒரு பயங்கர ஒரு கூச்சம் வந்துருச்சு. ஏன்னா மணமேடையில் உட்காந்தா எதிர்க்க பாக்குற ஃபுல்லா நம்ம ஆளுங்களை தான் வந்து ஜூன் எல்லாம் உட்கார வச்சிருக்காங்க.
சொந்தக்காரங்க.
இவங்க எல்லாம் என்னோட ஒரிஜினல் கல்யாணத்துக்கு வந்தவங்க,
ஓ! <laughs>
அவங்களே வந்து திரும்ப இங்கேயும் உட்காந்துருக்காங்க. எனக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப தர்ம சங்கடமாகவும் ஒரு
ஓகே.
ஓகே.
கூச்சமான ஒரு இதுவாகவும் இருந்தது.
அங்க வந்து யோசிச்சிருப்பாங்க. என்னது இது? இது உண்மையா ஷூட்டிங் தானா?
அதுவும் இல்லாம நாங்க என்ன பண்ணியிருந்தோம்னா, அந்த மேடை அந்த பந்தல்லாம் எப்படி இருக்கணும்ன்ற ரெஃபரன்ஸ்க்கே என் கல்யாண போட்டோ தான் காமிச்சிருந்தேன்.
இல்ல.
இவங்களுக்கு ஏதோ தேஜாவும் இருக்கு, பொண்ணு மட்டும்தான் மாறி இருக்கு, என்ன இவன் இப்படி உட்காந்துருக்கான் அப்படிங்கிற ஒரு இது இருந்தது. But அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா இருந்தது.
okay. ஓகே.
சரி வந்து கதை கருவா வந்து நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. கதை கரு இருந்தாலும் கூட, அந்த திரைக்கதை அப்படின்றது தான் வந்து அந்த கதைய அழகா நகர்த்திட்டு போகும். இந்த திரைக்கதை வந்து அழகா வடிவமைக்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க உள்ள ஆட் பண்ணீங்க?
இவங்களோட வாழ்க்கையிலேயே நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இருக்குது. நம்ம எதுவுமே நம்ம மிகைப்படுத்தி சொல்லாம இவங்க லைஃப்ல வந்து எல்லாமே இருக்கு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு இந்த ரோனின் வெங்கடேசன் சார் வந்து இந்த படம் பார்த்துட்டு சொன்னார், சார் ஹீரோஸ் ஜேர்னி அப்படின்னாரு. அந்த மாதிரி ஒரு ஒரு தெருக்கூத்து கலைஞர்களும் ஒரு ஹீரோஸ் ஜேர்னி மாதிரி தான் அவங்களோட வாழ்க்கைன்றது வந்து இருக்கு. அவங்க வாழ்க்கையில வந்து ஒரு சந்தோஷம் இருக்கு, ஒரு காமெடி இருக்கு, காதல் இருக்கு, ஒரு வலி இருக்கு, வேதனை இருக்கு, சக்சஸும் இருக்கு, ஆடியன்ஸ் கிட்ட அப்ளாஸும் இருக்கு.
ம்.
ஸோ இதை விட ஒரு நம்ம திரைக்கதைக்கு வந்து தேவையான விஷயம் என்ன அமைஞ்சிட போகுது. ஸோ அவங்கள எவ்வளோக்கு எவ்வளோ ரிசர்ச் பண்ணமோ அதை உண்மையாக வைக்கிறதுக்கு தான் நாங்கள் மெனக்கட்டோம். எந்த விதத்துலையும் உண்மைக்கு மாறா இந்த கதை வந்து நகர்ந்து போயிடக்கூடாது, அந்த உண்மை தன்மைக்குள்ளேயும் இந்த உலகத்துக்குள்ளேயும் இருக்கணுங்கிறதுல தான் நாங்கள் அதிக மெனக்கடல் எடுத்துக்கிட்டோம்.
ம்.
பட் ஃப்ராங்காக சொல்லணும்னா ஒரு சின்ன பயம் இருந்தது, இது எப்படி வந்து ஆடியன்ஸ் ரிசீவ் பண்ணிப்பாங்க. ஏன்னா கிராமத்து மக்களும் தெருக்கூத்து தெரிஞ்ச மக்களும் வந்து இதை ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு ஃபேக்டர் வந்து கண்டிப்பாக டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி இதை பார்த்துருக்காங்க, இந்த மாதிரி கேரக்டர்ஸை பார்த்துருக்காங்க.
தெரியாத ஆட்கள் எப்படி கனெக்ட் பண்ணிப்பாங்கன்னு ஒரு பயம் இருந்தது. பட் அது சூப்பராக அவங்க ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. அதை ரிசீவ் பண்ணிக்கிட்டு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே. சூப்பர். ஸோ இப்போ வந்து நிறைய பாராட்டுகள் வந்துச்சு உங்களுடைய டைரக்ஷனுக்கு, நீங்கள் நடித்ததுக்கு, அம்மு அபிராமிக்கு, மியூசிக்கு எல்லாத்துக்குமே. இன்னொரு பக்கம் பார்த்தா சேத்தன் அவர்களுக்கு வந்து நிறைய ப்ராமிசிங்கான கமெண்ட்ஸ் வந்துட்டே இருந்தது. ஏன்னா அவரை நீங்கள் காஸ்ட் பண்ணதே இம்ப்ரெசிவாக இருந்தது சார். ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு அவரை பார்க்குறோம் இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரோலில். அவரை கேஸ்ட் பண்ணதுக்கான ரீசன் அவர் எப்படி பண்ணியிருக்காரு உங்கள் பாயிண்ட் ஆஃப் வியூவில்?
முதல்ல வந்து இந்த தாண்டவம் கேரக்டருக்கு வந்து யாரை பண்ண வைக்கலாம் அப்படிங்கிறதுக்கு வந்து நிறைய டிஸ்கஷன்ஸ் வந்து போயிட்டே இருந்தது. ஏன்னா தெருக்கூத்து தெரிஞ்சிருக்கணும், அதே சமயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு டெரர் ஃபேஸாக இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து நமக்கு இன்னொன்று நம்ம புதுசுங்கிறதுனால வணிக ரீதியாக ஏதேனும் நமக்கு கொஞ்சம் ஒரு புஷ் கொடுக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்கணும் அப்படிங்கிறதுல நிறைய இது போயிட்டே இருந்தது. ஒரு சில பேர் அப்ரோச் பண்ணோம். இந்த தெருக்கூத்து விஷயங்கள்னும் போது ஒரு சின்ன தயக்கம் இருந்தது. ஒரு சில பேர்னால நேரம் இதனால பண்ண முடியாமல் போயிடுச்சு.
ம்.
பயங்கர குழப்பத்திலே இருந்தேன். இன்னும் 10 நாள் தான் ஷூட்டுக்கு இருக்கு, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தப்ப எங்கள் அப்பா ஊர்லேருந்து சென்னைக்கு வந்திருந்தார். அப்போ எங்கள் வீட்டில் வந்து இப்போ இது விடுதலைன்னு ஏதோ படம் இருக்காமே போடுப்பா நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
ம்.
அதை பார்த்துட்டே இருந்தால் நானும் ஃபோன் பேசிகிட்டு இருக்கேன் பரபரப்பாக, யாரை நடிக்க வைக்கலாம் அப்படின்லாம் பேசிட்டே இருந்தேன். எங்கள் அப்பா விடுதலை பார்த்துட்டே இருந்தவர் என்ன சொன்னார், கூப்பிட்டு தம்பி எப்படின்னு நான் சொன்னால் நீ எதுவுமே கேட்க மாட்டேன், நீ இருந்தாலும் நான் சொல்கிறேன், இவரை போட்டால் எப்படி இருக்கும் இந்த வாத்தியார் ரோல், சூப்பராக நடிப்பார், இவர் பயங்கரமாக இருப்பார் பார், இதுலேயே பார் போலீஸாக எப்படி இருக்கா இருப்பார் அப்படின்னு.
ம்.
உடனே நான் என்ன சொன்னேன், ஆமாம்ப்பா கரெக்டு போடல, என்ன நான் சொன்னோன்னே கேட்டுட்டு அப்படின்னாரு. பட் அந்த அளவுக்கு தான் அந்த சேத்தன் சாரோட பர்ஃபார்மன்ஸ் நமக்கு விடுதலையில பெரிய இம்பாக்ட் பண்ணுச்சு.
<laughs> ம்.
உடனே வந்து சார் கால் பண்ணா, நான் கூர்கில் இருக்கேன், இன்னும் 4-5 நாள் வந்துடுறேன் சார், 4-5 நாள்லாம் டைம் இல்லை, நான் உடனே உங்களுக்கு ஒரு பைலட் அனுப்புகிறேன், எனக்கு நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்க அப்படின்னு. பார்த்துட்டு உடனே வந்து ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது, கண்டிப்பாக பண்ணலாம், நம்ம சென்னை வந்தோடனே நம்ம சொல்லிடுறேன், நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன்னு சொல்லி சென்னை வந்த உடனே கூப்பிட்டு கதை கேட்டவுடனேவும் அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒன்ஸ் அதுக்கப்புறம் சாரோட இன்வால்மெண்ட் வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. ஏன்னா நாங்கள் அப்போ கிட்டத்தட்ட தெருக்கூத்து ஒர்க் ஷாப்லாம் முடிச்சிருந்தோம். ஏன்னா அவர் அங்கே ஊர்லேருந்து வர்றதுக்குள்ளே திரும்ப அந்த வாத்தியார்கிட்ட கேட்டு, இங்கே சாரதின்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் தெருக்கூத்து கலைஞர், அவரை கூப்பிட்டு திரும்ப அவர் மட்டும் தனியாக டெய்லி வந்து ப்ராக்டிஸ் பண்ணார். ப்ராக்டிஸ் பண்ணி இங்கவே அந்த அடவுகள்லாம் இது பண்ணார். ஒன்ஸ் அந்த ஃபுல் ஷேவ் பண்ணி அந்த லுக்கை பார்த்தோன்னே அந்த முகம் வந்து அந்த கண்ணு மட்டும் அவருக்கு செம்ம ஹைலைட்டுங்களா, அது பார்த்தோன்னே சார் பயங்கரமாக இருக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் உள்ளே வந்து அந்த காஸ்டியூம்ஸ்லாம் போட்டதுக்கப்புறம் சார்கிட்ட மிகப்பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒரு தெருக்கூத்து கலைஞனாவே மாறிட்டார். கிட்டத்தட்ட ஒரு தெருக்கூத்து வாத்தியார் எங்கள் ஊரில் எப்படி இருப்பாங்களோ அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அழகாக பிரதிபலிக்க முடியும். அவர்கிட்ட மிரண்டு போன விஷயம் என்னன்னா, ஸ்கிரிப்டை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது இருக்கு இல்லைங்களா. நான் தன்னுடைய கிராஃப், நான் இந்த இடத்துல அடங்கி தான் போனேன்னா அந்த இடத்துல அடங்கி போகிறதும், இந்த அந்த அந்த கிராஃப் மேலே போகும்போது தான் நான் மேலே நடிப்பேன் அப்படிங்கிறத வந்து அவ்வளோ அழகாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ரொம்ப ப்ரில்லியண்ட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணார். முக்கியமாக இந்த தெருக்கூத்து சார்ந்த இது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா இப்போ இந்த இதுலேயே வந்து இந்த ஏஜ்லேயே நமக்கு என்ன ஆச்சுன்னா, அதை கட்டினோடனே மயக்கம் வருது, வாந்தி வருது. இது. ஆனால் அவர் அதில் எதுவுமே இது பண்ணாமல் அவ்வளோ கஷ்டத்தையும் பொறுத்துட்டு ஒரு நைட் ஃபுல்லாக அந்த கெட்டப் போட்டு நடித்தார். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது.
ம். சரி, இப்ப நீங்க ஆர்டிஸ்ட் பத்தி இவ்ளோ பெருமையா சொல்றீங்க. ஆனா ஆர்டிஸ்ட்லாம் உங்க மேல ஒரு கம்ப்ளைண்ட் வேற வச்சாங்க சார். இவர் வந்து பிரேக்கே விட மாட்றாருங்க. பிரேக்கே விடாம வந்து டே அண்ட் நைட் ஷூட் பண்றாரு அப்படின்ற மாரி ஒரு கம்ப்ளைண்ட் வச்சாங்க. என்ன கம்ப்ளைண்ட் சார் அது?
இல்லை, அதுதான் வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, எங்களுக்கு ரொம்ப நேரம் வந்து கம்மியாக இருந்தது. முதல்ல வந்து கொஞ்சம் விரிவான ஷெடியூல் ஒன்று போட்டிருந்தோம். நான் கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக பண்ணுற மாதிரி ஒரு ஷெடியூல் இருந்தது. ஆனால் வந்து சேத்தன் சார் என்ன சொல்லிட்டாருன்னா, லைக் எனக்கு 16 நாள் தான் இருக்குது, இந்த 16 நாளுக்கு அப்புறம் நான் விடுதலை 2 போயே ஆகணும், வேறு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா டேட்டுக்காக தான் ஒரு சின்ன அப்படி குழப்பம் போயிட்டு இருந்தது. ஸோ இந்த 16 நாளில் வந்து எடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டார். நான் வந்து அவரோட போர்ஷன் போட்டு வச்சிருந்தது 25 நாளுக்கு போட்டு வச்சிருந்தேன். 25 நாளை நான் 16 நாளுக்குள்ளே எடுக்கணும், எடுத்தே ஆகணும், வேற வழியே இல்லை. அப்போ வந்து எனக்கு தொடர்ந்து ஓட வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ள வந்து நாங்கள் போயிட்டோம். எனக்கு அதில் பியூட்டி என்னன்னா, இதை நம்ம இடத்துல இது பண்ணலாம், அதை ஆர்டிஸ்ட் ஒத்துழைச்சி பண்ணார் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது.
ம்.
இப்போ நாங்கள் ஒரு சிங்கிள் ஷாட்லாம் ஒரு இந்த படத்தில் பண்ணியிருந்தோம். 8 மினிட்ஸுக்கு ஒரு சிங்கிள் ஷாட் கண்டினியூஸாக. அதில் வந்து சேத்தன் சாருக்கு வந்து ஒரு 3 பக்க டைலாக். அவர் கிட்டத்தட்ட அந்த ஷாட்டை மட்டுமே நாங்கள் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுக்கிறோம். ஏன்னா அது ஒரு வீட்டுக்குள்ள அதை வந்து கேப்சர் பண்ணுறது வந்து ஸ்டெடிகாம் ஆப்ரேட்டருக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ஹார்ட் பீட்லாம் ரேஸ் ஆகி என்னால் பண்ண முடியல அப்படின்னு ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து பண்ணி ஈவினிங் ஆயிடுச்சு அது. அதுக்கப்புறம் சேத்தன் சார் வந்து மென்டலாக டயர்ட் ஆயிடுவாங்க, ஃபிசிக்கல் டயர்டோட.
ம்.
ஏன்னா அவ்வளோ வசனங்களை நீங்கள் ஞாபகம் வச்சு அவ்வளோ நிமிஷத்துக்கு பேசணும், ஃபுல்லாக சேத்தன் சார் மேலே இருக்கும். பட் அவர் அன்னைக்கெல்லாம் வந்து முடிஞ்சா பாரி போகலாமா முடியல சார், இல்லை சார் இன்னும் 2-3 சீன் இருக்குன்னொடனே அன்னைக்கெல்லாம் அவர் ரொம்ப கடுப்பாயிட்டாரு. பட் அன்னைக்கும் நைட்டு 9-10 மணி வரைக்கும்லாம் போச்சு. அவர்லாம் அன்னைக்கு ரொம்ப தயவு செஞ்சு இந்த மாதிரி மென்டல் டயர்டாக்கெல்லாம் பண்ணாதீங்க. ஆனால் அவரோட பியூட்டி, அவரோட ப்ரொஃபஷனலிசம் என்னன்னா, அந்த மாதிரி என்ன ஆனாலும் அதை திரையில மேக்சிமம் காட்டாம எவ்வளோக்கு எவ்வளோ அழகா நமக்கு பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்தாரு. நான் பண்ண டார்ச்சருக்கெல்லாம் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
<laughs> ஓகே, பட் ஆனால் அதனுடைய ரிசல்ட்டாக வந்து இப்போ ஒரு வெற்றிகரமான ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்குல்ல. ஸோ அது வந்து நீங்கள் கிரெடிட்ஸ் எடுத்துக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதனால என்னையும் மன்னிச்சுட்டாங்க அவங்க.
<laughs> ஓகே.
அதனால
<laughs> ஏன்னா கண்டிப்பா வந்து ஆடியன்ஸோடைய இந்த ரெஸ்பான்ஸ் பார்க்கும்பொழுது, நீங்க ஒரு தரமான படத்த குடுத்திருக்கீங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்ல. நீங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு வீட்டு கதவெல்லாம் தட்டி 12 மணிக்கு வாங்கன்னு சொல்லி கூப்ட்டு, இவ்ளோ ஷூட் பண்ணி முடிச்சு தியேட்டர்ல போய் படம் பார்க்கும்பொழுது, ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு?
பயங்கரமா அழுதுட்டேன். உண்மையா சொல்லணும்னா அதான். நல்ல நான் ரோகிணி தியேட்டர்ல தான் போய் ஃபர்ஸ்ட் நாள் பார்த்தேன். அதுல கொஞ்சம் பேக்ல கடைசி ரோல வந்து அந்த ஸ்க்ரீனோட ரிஃப்ளெக்ஷன் வெளிச்சம் கூட தெரியல, இருட்டிலே இருந்ததுனால ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக மனசுல இருக்க ஒரு இதெல்லாம் அழுக தான் வந்தது முதல்ல. ஏன்னா இவ்வளோ வருஷம் நம்ம அதுக்காக தானே இருந்தோம். முதல்ல நம்ம நம்மளோட அந்த முதல் அந்த முகம் வரும்போது நம்ம நண்பர்கள்லாம் இருப்பாங்க.
ம்.
அவங்க அப்போ நம்ம கத்தனப்பையும் விசில் அடிச்சப்பையும் சரி இதெல்லாம் கிடைக்காதான்னு தானே நம்ம ஏங்கணுங்கிற ஒரு மொமெண்ட் ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது.
ம்.
இன்னொன்று ஒரு பெரிய ஒரு சர்ப்ரைஸ் இருந்தது. நம்ம முதல்ல ப்ரிவியூஸ் எல்லாம் போட்டிருப்போம் ரிலீஸுக்கு முன்னாடி. நிறையா சினிமாக்காரர்கள் வந்து பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து கொஞ்சம் ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலை தான் வந்து படம் பார்ப்பாங்க, ஆடியன்ஸ் மாதிரி பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஐ மீன் தப்புன்னு சொல்லலை, பட் அவங்க வேற ஒரு ரசனையின்பால் இது சரியா இருக்கா அப்படிங்கிற ஒரு இதோட பார்ப்பாங்க. அப்போ நிறைய இடங்கள்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து அவங்க சிரிக்கவே இல்லை. எனக்கு வந்து ஐயோ என்ன நம்ம இப்படி நம்ம காமெடின்னு நினச்சி எழுதணும், ஒன்றுக்குமே சிரிக்க மாட்டுறாங்களே அப்படிங்கிறது. ஆனால் முதல் நாள் தியேட்டரில் போய் பார்த்தோன்னே மக்கள் அந்த சின்ன சின்ன காமெடிக்கு கூட அவங்க ரசித்தது வந்து அப்பாடான் இருந்தது. ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்தது. மக்கள் வந்து கம்ப்ளீட்டாக வேற அது மட்டும் கண்டிப்பா நல்ல படம் நல்ல கதை ஒரு டிஃப்ரெண்டான ஒரு களத்தை கொடுத்தா அவங்க கண்டிப்பா ரிசீவ் பண்ணிப்பாங்கிறதுக்கு வந்து எனக்கு இது மூலமா அவங்க காமிச்சிட்டாங்க.
எப்போதுமே ஒரு நல்ல படம்னா அவங்க இதை எடுத்துப்பாங்க, என்ன பண்ணாலும். ஓகே, சூப்பர். நீங்கள் வந்து லைக் இவ்வளோ பெரிய ஒரு ரிஸ்க் எடுக்கிறீங்க, இந்த மாதிரி ஒரு கதை தான் நான் சொல்ல போகிறேன், நான் நடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஜோன் கிரியேட் பண்ணியாச்சு. பட் இதே மாதிரியான ஒரு போல்ட்னஸ் வந்து இந்த படத்தை தயாரிக்கிற தயாரிப்பாளருக்கும் வேணும். ஸோ அந்த நம்பிக்கை எங்கே ஸ்டார்ட் ஆச்சு, எப்படி போய் அப்ரோச் பண்ணீங்க?
நீங்க சொல்ற மாதிரி இது ரிஸ்காகவும் போல்டாகவும் நினைக்கிறது வந்து நான் கிடையாது, அவங்க தான் நினைச்சிருக்கணும்.
ஓகே.
ஏன்னா நான் இதை ரொம்ப ஆத்மார்த்தமா இந்த கதையின் மேல் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை இருந்தது, இந்த வாழ்வியல் மேலேயும் ஒரு நம்பிக்கை இருந்தது. அதனால நம்ம எழுதிட்டோம். எழுதுறதுக்கு காசா பணமா எழுதிடலாம், ஆனா எடுக்கிறதுக்கு தான் வந்து ஒட்டுமொத்த போல்ட்னஸும் தேவை.
ம்
SSPB learn and teach productions கூழாங்கல் பண்ணவங்க சாய் வெங்கடேஸ்வரன், சாய் தேவானந்த், இவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க.
ம்
கூழாங்கல் ப்ரொடியூஸ் பண்ணப்பவே இவங்களோட சினிமா ஆர்வமும் சினிமா காதலும் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்.
ம்.
ஈரானியன் ஃபிலிம்ஸை வந்து ரொம்ப லவ் பண்ணுறவர் எங்களோட ப்ரொடியூசர் சாய் தேவானந்த். ஏன்னா அந்த மாதிரி கதை சார்ந்து இருக்கிற மண் சார்ந்து இருக்கிற விஷயங்களையும் வந்து ரொம்ப ரசிக்கக்கூடிய ஒரு ஆள் அவர். முதல்ல வந்து நான் இந்த படத்துக்காக ஒரு பைலட் ஒன்று பண்ணியிருந்தேன். முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 8 மினிட்ஸ்க்கு வந்து ஒரு பைலட் பண்ணியிருந்தேன். அந்த பைலட் தான் இவங்களை நம்ப வச்சுது. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம நிறைய ப்ரொடியூசர்ஸ் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, கதை வந்து நிறைய பேர் நல்லா வந்து சொல்கிறாங்க, சொல்லும் போது அந்த விஷயங்கள் இருக்குது, எடுக்கும் போது வந்து புது இயக்குநர்கள் வந்து நிறைய விஷயத்துல மிஸ்டேக் பண்ணிடுறாங்க, மேக்கிங் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து நம்ம மேலே இருக்குது. சரி, அப்படி இருக்கும்போது அதை நம்ம கிளியர் பண்ணிவிடுவோங்கிற ஒரு ஐடியா தான் எனக்கு வந்து பைலட் வந்து பண்ண வச்சுது. அந்த பைலட் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய மேஜிக்கை வந்து கிரியேட் பண்ணிடுச்சு. கிட்டத்தட்ட என் ப்ரொடக்ஷனுக்கு வந்து அதை பார்த்தோன்னே இவனை தவிர இது வேற யாரும் நடிக்க முடியாது, இவனே பண்ணட்டும் அப்படின்னு ஒரு கேள்வி கூட கேட்காத அளவுக்கு அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. டைரக்ஷன்லையுமே சரி, ஸ்கிரிப்ட்லையுமே சரி, எந்த வித இன்வால்மெண்ட்டுமே இல்லாமல் இன்னைக்கு ஜமா வந்து இவ்வளோ பேர் ரசிக்கக்கூடிய ஒரு படமாக மாறி இருக்கு. எல்லாருக்குமே அது உண்மைத்தன்மையாக பிடிச்சிருக்குன்றாங்க இல்லைங்களா, அது எவ்வளோக்கு எவ்வளோ உண்மை நெருக்கத்திற்கு அதனால பிடிக்குதுன்றாங்க. அதுக்கு முழு காரணம் வந்து ப்ரொடக்ஷன் தான்.
ஏன்னா நம்ம விஷனை சப்போர்ட் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லைங்களா. இப்போ நீங்கள் வந்து கமர்ஷியலாக வந்து இந்த விஷயங்களை ஆட் பண்ணிடுங்க, இந்த நடிகர்களை வச்சுக்கோங்க, இந்த பாட்டை சேர்த்துக்கோங்க, இந்த ஒரு ஃபைட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு எதுவுமே சொல்லாமல் முழுக்க முழுக்க உங்களோட விஷன், நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பண்ணுங்க, அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொன்னாங்க. அவங்க தான் இந்த படம் நல்லா வந்ததுக்கு முக்கியமான காரணம். அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக இது வந்திருக்காது.
கண்டிப்பா. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டா ஃபர்ஸ்ட் இருந்தீங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த படத்த, இந்த கதைய நம்ம மண் சார்ந்த கதை நம்ம தான் டைரக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு முடிவெடுத்து இந்த படத்த டைரக்ட்டும் பண்ணிட்டீங்க. இருந்தாலும் கூட ஸ்க்ரீன்ல பார்க்கும்பொழுது உங்களுக்கு மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். ஆஹா! இந்த இடத்துல நம்ம இப்படி ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இந்த படத்துல ஏதாவது நாங்க கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு மட்டும் தெரியிற மாதிரி ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்களா?
மிஸ்டேக்ஸ் அப்படின்னு எதுவும் மேக்சிமம் பண்ணலை. ஏன்னா கிட்டத்தட்ட என்னன்னா ப்ரிப்பரேஷன் வந்து இதுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது.
ம்.
நாங்கள் ஸ்கிரிப்ட் லெவலில் ஸ்கிரிப்டை முடிச்சதுக்கப்புறம் நான் வீட்லேயே உட்காந்து பல விஷயங்கள் பண்ணதுனால ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்து நாங்கள் 20 நாள் ரிஹர்சல் டைம் எடுத்துக்கிட்டோம். நான் 10 நாள் டைலாக்ஸ்க்கான ரிஹர்சல், 10 நாள் தெருக்கூத்துக்கான ரிஹர்சல்ஸ்ன்னு சொல்லிட்டு எவ்வளோக்கு எவ்வளோ இதை பார்த்து மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ண முடியுமோ அப்படின்னு பண்ணோம். நீங்கள் ஆடியன்ஸுக்கு தெரியாது என்னென்னா ஸ்க்ரீன் பிளேவோட மாற்றங்கள் ஒன்றா இதோட ஒரிஜினல் கதை எப்படி எழுதப்பட்டுச்சு, அது ஸ்க்ரீன் பிளேவாக வரும்போது என்ன மாறுச்சு அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அதை இப்போ சொல்லவும் முடியாது. நீங்கள் படம் பார்த்துட்டு வந்தவங்களுக்கு வந்து அது கண்டிப்பாக புரியும்.
<laughs>
நாங்கள் ஃபஸ்ட்டு எழுதின வேர்ஷன்றது வேற.
ஓகே.
அதான் vetrimaaran சார் கூட சொல்லுவார், என்னுடைய படங்கள்லாம் வந்து எடிட் டேபிளில் தான் வந்து உருவாகுது அப்படிங்கிற மாதிரி.
<chuckles>
எடிட் டேபிளில் வந்து ஒரு படம் எப்படி ஒன்றா மாறிடும். இங்கே இருக்கிறத தலைக்கீழ நம்ம அப்படியே திருப்பி வச்சு என்ன வேணா பண்ணிடலாம். அப்படி பல விதமான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸையும் மேஜிக்லேயும் வந்து எடிட் டேபிளில் நடந்தது. அதுதான் இங்கே பல பேருக்கு தெரியாத ஆச்சரியமான விஷயம். அது ஒன்ஸ் எல்லாரும் பார்த்ததுக்கப்புறம் அதை நம்ம அதை பற்றி விரிவாக பேசலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகே. ஸோ இந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து நடிகராகணுன்ற மாதிரி வந்தீங்க, நடிகராகவும் நடிச்சிட்டு இருந்தீங்க. இப்போ இயக்குனராக வெற்றிகரமாக ஆகிட்டீங்க. ஸோ அடுத்து என்னவா ஆக போகிறாரு?
திரும்ப இதே தான் பண்ணணும், அவ்வளோதான். நம்ம இதுக்கான ஸ்டார்டிங் தான் இல்லைங்களா.
<laughs>
ம்
இப்போ இதுதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம அடுக்கடுத்து எல்லாமே பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து இல்லை. இதுக்கு இது ரெண்டும் ஏன் பண்ணனா, இது ரெண்டுத்துக்கும் ஒரு முறையான ஒரு பயிற்சி இருந்தது. நான் சொன்ன மாதிரி முதல்ல மைம் கோபி அண்ணா கிட்ட வந்து ஒரு வருஷம் நடிப்பு கற்றுக்கிட்டு, அதுக்கப்புறம் சாய் பரத் அப்படின்னு எங்கள் சார்கிட்ட வந்து ரம்முன்னு ஒரு படம் அனிருத் மியூசிக்கில், அந்த படம் நான் ஒர்க் பண்ணேன், அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன்.
ம். ம்.
ஸோ ரெண்டும் முறைப்படி கற்றுக்கிட்டதுனால இதுக்கு வந்தது. மற்ற எதுவுமே நம்ம கற்றுக்கவே இல்லை. ஸோ அதனால் வேற எந்த இதுவும் பண்ணணுங்கிற ஆசையே இல்லை. இது ரெண்டுத்துல ஏதோ ஒன்றத்தை எடுத்து, இல்லை இது ரெண்டுத்தையுமே எவ்வளோக்கு எவ்வளோ சிறப்பாக பண்ண முடியும், எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையாக பண்ண முடியுமோ பண்ணணுங்கிறது மட்டும்தான் எண்ணமாக இருக்குது.
ம்
ம்.
ஓகே.
ஏன்னா உங்களுடைய கதைய பார்த்துட்டு, அந்த கதைக்கான பைலட் ஃபிலிம் பார்த்துட்டு புரொடியூசர் கிடைச்சாங்க. ஆனா இசை அப்படின்றது தான் வந்து எல்லாரையும் வந்து, "அப்பா இந்த படத்துல ஏதோ இருக்குப்பா" அப்படின்னு மக்களுக்கு ஒரு பெரிய ஹோப் குடுத்தது நம்ம இசைஞானி அவர்களுடைய இசை. சார் எப்படி உள்ள வந்தாங்க இந்த கதைக்குள்ள?
சாரும் பைலட் பார்த்துட்டு தான் வந்தாங்க.
ஓகே.
ஆமாம், அதுவும் அந்த பைலட் மூலமாக தான் நிகழ்ந்தது. ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி எனக்குமே அந்த தயக்கம் இருந்தது. நம்ம வந்து ஒரு புதுமுக இயக்குனர், அதுவும் இல்லாமல் புதுமுக நடிகர் வேறு. நம்ம இயக்குனர் கூட சார் யோசிப்பாங்களான்னு தெரியும்.
ம்.
ஏன்னா பல புதுமுக இயக்குனருக்கு வந்து சார் வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
ம்.
இது ரெண்டுமே பண்ணக்கூடிய ஒருத்தனுக்கு வந்து வாய்ப்பு கொடுப்பாரான்னு எனக்கு உள்ள ஒரு சின்ன ஒரு பயம் இருந்தது. நான் அப்போ அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கி சாரை போய் பார்த்தப்ப இந்த மாதிரி நான் சொன்னேன், இந்த மாதிரி ஒரு பைலட் ஃபிலிம் பண்ணியிருக்கோம், நீங்கள் பாருங்க ஐயா அப்படின்னு. பார்த்தோன்னே அவர் பார்த்த உடனே வந்து ஓகே சொல்லிட்டார்.
ம்.
அவர் அந்த ஓகே சொன்ன தருணம் வந்து எப்படின்னா, கிட்டத்தட்ட அப்போ வந்து என் பேர் தெரியாது சாருக்கு, நான் சினிமாவில் யார்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்னு தெரியாது, என்னவா ஒர்க் பண்ணியிருக்கேன்னு தெரியாது, நான் நிஜமாலே சினிமாவில் தான் இருக்கேனா இல்லை இது வேற யார் பைலட்னா நான் எடுத்துகிட்டு வந்து காட்டுறேனான்னு கூட அந்த அளவுக்கு கூட சார் விசாரிக்கல.
ம்.
அந்த பைலட்டில் இருந்த ஒர்க்கை மட்டுமே வந்து சார் பார்த்துட்டு இதை பண்ணுறாங்க. இன்னொன்று, அந்த கலை மேலே இருக்க சாருக்கான காதலாக கூட கண்டிப்பாக இருக்கலாம். ஏன்னா தெருக்கூத்து கலைங்கிறது வந்து நம்ம வாழ்வியலோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம்.
நம்ம வாழ்வியல் சார்ந்த கலைகளையும் இசைகளையும் வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இசைஞானி அவர்களோட ஒரு ஆள் இருந்துட முடியுமா அப்படிங்கிறது தெரியல. மேபி அதன் மேல் இருக்க காதலால் வந்து எனக்கு அது நடந்துருச்சுன்னு சொல்லலாம்.
சூப்பர்.
ஏன்னா நீங்க வந்து ஒரு டைரக்டரா ரொம்ப அழகான ஒரு படம் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத தாண்டி, ஒரு ஆக்டராவும் ரொம்ப அழகா வந்து பண்ணியிருக்கீங்க. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து பொதுவா ஃபர்ஸ்ட்டு படம் அப்படிங்கிறப்போ நம்மள வந்து ஹேண்ட்ஸமா காட்டிக்கணும், அழகா காட்டிக்கணும் அப்படின்ற மாரி இருப்பாங்க. இந்த கேரக்டர் வைஸ் நீங்க ரொம்ப அழகா இருந்தீங்க. பட் வந்து ஒரு ஹீரோவா இப்படிலாம் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் இருக்கும்ல. அது எப்போ உங்க மனசு வந்து இது கண்டிப்பா பண்றோம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடன்ட் குடுத்தது?
இப்போ நீங்கள் சொன்னதான் எனக்கு பெரிய அட்வான்டேஜுங்க.
ம்.
இப்போ நம்ம இப்படி இருக்கும்போது இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் முதல் கேட்ட ஒரு கேள்வி இருக்குல்ல, ப்ரொடியூசர்ஸ் எப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னு.
ம். ம். ம்.
இப்போ ப்ரொடியூசர்கிட்ட வந்து இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு கதையை போய் சொல்லும் போது இதுக்கு வந்து ஆப்ஷன்ஸே இருக்காதுல்ல. ஒரு பெரிய ஹீரோ கிட்ட நம்ம போகவே முடியாது இல்லைங்களா? ஏன்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. இது வந்து ஒரு ஹீரோயிசமான ஒரு கேரக்டரைசேஷன் கிடையாது.
ம்.
இதை வந்து அக்செப்ட் பண்ணி நடிக்கக்கூடிய வெகு சில நடிகர்கள் தான் இருக்காங்க. அவங்கள கண்டிப்பாக நம்ம ப்ரொடக்ஷனோட பட்ஜெட் ஃப்ரேம்குள்ளே வர முடியாதுன்றதுனால பாரியை ஓகே சொல்லிடுவாங்கன்ற ஒரு சுயநலத்தின்பால் உருவாக்கப்பட்டது தான் அது.
<laughs>
அது ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இன்னொன்று வந்து இது ஹீரோயிசம் என்றது என்னன்றதுக்கோட ஸ்கெட்சும் ஒன்று இருக்கு இல்லைங்களா? ஒரு ஒரு கேரக்டருக்கு ஒரு ஒரு ஹீரோயிசம் இருக்கும். அப்படி இந்த கேரக்டர் அந்த தன்மைக்குள்ள என்னென்ன ஹீரோயிசம் காட்ட முடியுமோ அது எல்லாமே இது பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் இது.
ம். அ.
ரொம்ப கமர்ஷியலான ஒரு ஹீரோ கிடையாது இவன். ஆனால் இவன் மிகப்பெரிய ஹீரோ, மக்களுக்கு வந்து இவன் ஹீரோ.
<laughs>
அப்படி பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு கேரக்டர் இல்லைங்களா?
ஆமா. அது டயலாக்லயுமே வந்து அழகா வச்சிருந்தீங்களா?
அந்த மாதிரி
அம்மு அபிராமி சொல்ற மாதிரி வந்து, யார் ஆம்பள அப்படின்ற கேள்வி மூலமா ரொம்ப அழகா இருந்துச்சு. டயலாக்ஸுமே நீங்க தான் வொர்க் பண்ணீங்களா சார்?
நான் தான் ஃபுல்லாக எழுதியிருக்கேன். ஏன்னா இன்னொன்று அதான் நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம ஊர் சார்ந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறோம். நம்ம ஊரோட வசனங்கள் நம்ம என்னெல்லாம் வந்து கேட்டிருக்கோமோ, என்னெல்லாம் இது பண்ணியிருக்கோமோ, நம்ம மக்கள் என்னென்ன பேசுவாங்களோ அதையெல்லாமே திரையில கொண்டு வர்றதுக்கான ஒரு மிகப்பெரிய பொறுப்பும் இதுக்குள்ளே இருந்தது.
ம்.
இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களும் நம்ம ஒரு கொள்கையாக ஒரு சில விஷயங்கள்லாம் வச்சுருப்போம். ஒரு சில இயக்குநர்களை பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி, பா ரஞ்சித் சார், vetrimaaran சார், இவங்கெல்லாம் பார்த்து Mani Ratnam sir, இவங்கெல்லாம் வந்து என்னன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பெண்களை வந்து கண்ணியமாக காட்ட முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ கண்ணியமாக திரையில வந்து காமிச்சாங்க. அதை வந்து திரும்ப எல்லாருக்கும் ப்ரீச் பண்ணிட்டும் இருக்காங்க புதுசாக வர்ற இயக்குனர்களுக்கெல்லாம். ஏன்னா எழுத்துல என்றைக்குமே உங்களுக்கு கவனம் தேவை, அதை சரியாக காட்டணும் அப்படிங்கிறது.
ம்.
அப்படி ஒரு விஷயம் வந்து எனக்கும் அது ஒரு இன்ஸ்பைரிங். பட் இதை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம திணிக்காம கதையோடவே ஒன்றி பண்ண முடியும்னதுக்கு இந்த கதையில் அதுக்கான ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் இருந்தது. ஒரு ஆண் பெண் மாதிரி நடந்துக்கிறான், அவனை இந்த சொசைட்டி எப்படி பார்க்குது, அவன் முதல்ல அவனை எப்படி பார்க்குறான், ஒரு பெண் இவனை எப்படி பார்க்குறா அப்படிங்கிற இந்த பெர்ஸ்பெக்டிவ்லாம் இதில் ஈஸியாக அமைஞ்சதுனால எனக்கு அது ரொம்ப ரொம்ப அழகில் அந்த சீன் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது, ஃபேவரட்டாக இருந்தது.
ம்.
அதை பற்றி பேசும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
ஸோ த்ரூ அவுட் இந்த ஹோல் கான்வர்சேஷனில் நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, எவ்வளோ அழகாக இந்த படத்துக்கு பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சுது. உங்கள் உழைப்புக்கு கிடைச்ச வெற்றி தான். டேரக்டராகவும் ஜெயிச்சிட்டீங்க, நடிகராகவும் ஜெயிச்சிட்டீங்க. அடுத்தடுத்து நீங்கள் பண்ணுற எல்லா படங்களும் பெரிய வெற்றி பெறணும்னு சொல்லிட்டு Jaya TV team சார்பாக பெரிய வாழ்த்துக்கள் sir. Thank you so much for coming.
Thank you, thank you sir.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
Thank you, thank you, thank you.